அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் Selvanvani. நீங்கள் வந்துட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு எல்லா வீடியோவுமே வந்துட்டு எல்லா விதமான வீடியோவுமே அப்லோட் பண்ணுறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குறிப்பு, சமையல் குறிப்பு. சமையல் குறிப்புலாம் வந்துட்டு நான் அவ்வளோவா எதுவும் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா வந்துட்டு நான் சிறுதானியங்கள் உணவுகள் பற்றி தான் வந்துட்டு இந்த சமையல் குறிப்பெல்லாம் போட்டிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு சொன்னாங்க, அதாவது எங்கள்கிட்ட வந்து சிறுதானியம் இதெல்லாம் வந்து நாங்கள் சிறுதானியங்கள்லாம் வந்து வாங்குகிறோம், ஆனால் அதை வந்து எப்படி சமைக்கணும், சும்மா சாப்பாடு அந்த மாதிரி தான் செய்ய தெரியுது, வேறு எந்த மாதிரி சமைக்கணும், டாக்டர்ஸ் வந்து இது அதிகமாக எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க, சீக்கிரம் ஜீரணமாயிரும் சாப்பிட்டா. ஏன்னா இது வந்துட்டு நான் 4-5 வருஷமாக இந்த மாதிரி சிறுதானியங்கள் உணவுகளை வந்துட்டு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அது சம்மந்தமாக மட்டும்தான் போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு விசில்லையே வந்துட்டு சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறது, அதாவது என்னோடய குழந்தைங்களுக்கு கதை சொல்லிகிட்டு இருக்கிறப்போ அதையே நான் வந்து வீடியோவாக பண்ணியிருக்கிறேன். எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த Selvanvani சேனலுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவ குறிப்பு தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து சேலை கட்டி இடுப்பில் வந்து தழும்பு புண்ணு அந்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப இறுக்கமாக கட்டி அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்துட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கடுக்காய் வந்துட்டு நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கடுக்காயை வாங்கி நம்ம வந்துட்டு அம்மி இருந்துச்சுன்னா அம்மிலேயோ கல்லுலேயோ வந்து நம்ம உரசி அதை நம்ம மஞ்சள் கிழங்கு வந்து உரசுறப்ப அந்த மஞ்சள் வந்துட்டு அப்படியே எடுத்து தேய்ப்போம்ல, அந்த மாதிரி நைட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு முன்னால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு சும்மா அம்மி கல் இல்லை, மேக்ஸிமம் இப்போ கிராமத்துகளில் தான் அம்மியெலாம் இருக்குது. நம்ம சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமந்தான். அதுக்கு என்ன பண்ணலான்னா, உரசுற கல் மாதிரி ஏதாவது எடுத்து நம்ம வச்சுக்கலாம். உரசிட்டு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் அது ஃபுல்லாக ஃப்ரீனஸ்ஸாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இதே கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேலை கட்டுற இடத்துல இந்த தழும்பு புண்ணு எல்லாமே மறைஞ்சிரும். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.